டேய் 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 டேய், தள்ளி உட்கார, முன்னாடி தள்ளி உட்காரா, முன்னாடி தள்ளி உட்காரா டேய்.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலை நிகழ்வுகள் இதுவரை எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக நன்றிகளை, கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நமது பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் அறிவுடை நம்பி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
யார் ரப்பர் தானா?
நமது பள்ளியின் முன்னாள் ஆசிரியர் PTA ஆசிரியராக இருந்த சரவணன் ஆசிரியர்கள் அவருக்கும் அருகாமை பள்ளி குமாரவட்டி பள்ளியினுடைய ஆசிரியர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழப்படுகிறது. மணிக்குமார் நமது முன்னாள் ஆசிரியர் அவருக்கும் பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழப்படுகிறது.
ஆண்டு விழா திருவிழா போல
இருடா, பார்க்க ஓட்டிடுறா.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு தகுதியானவர். அவருக்கு இந்த பொன்னாடையை அவர் தந்தையின் மூலம் வழங்க ஆசைப்படுகின்றேன்.
கரெக்டா பார்க்க ஓட்டிடுறது.
அலுவலக பணியாளர் கலைவாணி அம்மா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நமது மேற்பார்வையாளரை வழிநடத்தி செல்லக்கூடிய அவருடைய கணவர் இங்கே வந்திருக்காங்க. அவருக்கும் பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்களுடைய கணவர் நம்ம அமீர்ஜான் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். ராமதிலகம் அம்மா அவர்களுடைய கணவரும் அவரை வழிநடத்தி இங்கே வந்திருக்காங்க. அவரையும் பள்ளியின் சார்பாக எங்களுடைய பயனாடையை பெற்றுச் செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கலை நிகழ்வுகள் உள்ளது. பொறுமை காக்கணும், பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. கொஞ்சம் பொருட்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அவர்கள் வருகை தந்திருக்காங்க. அவர்களை சிறப்பு செய்ய பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.